வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நவராத்திரியோட 2வது நாள் கொலு பார்க்க போகலாமா? நம்ம சங்கத்தில் இன்னைக்கு கொலு தீம் என்னன்னா கிரீன் கலர், கௌமாரி அம்மன். அம்மன் அலங்காரம் கிரீன் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இன்னைக்கு லலிதா சகஸ்ரநாம பாராயணம் நடந்தது. கொலு பற்றின ஒரு எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப அழகாக ஒரு தம்பி கொடுத்தாங்க. இன்னைக்கு பிரசாதம் கூட க்ரீன் கலர் தான், பச்சை பயிறு சுண்டல். கிஃப்ட்டு கூட கலர் பென் வந்து க்ரீன் கலர் தான். இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. நாளைக்கு கிரே கலர் வாராகி அம்மன். நம்ம எல்லாரும் போய் பார்க்கலாமா? எல்லாரும் சங்கத்துக்கு வாங்க. நன்றி.
பலவிதமாய் உன்னை பாடவும் பாடவும், பலவிதமாய் உன்னை பாடவும் பாடவும், பாடிக் கொண்டாடும் அன்பர்.